குணமாறிற்றா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.
உம்முடைய உம்முடைய பேரருளினாலே பூமியை குளிர் பண்ணும்படியாக தந்த வானத்து மழைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்மணி போல் நீர் காத்து ஆசீர்வதித்து உம்முடைய திருமுகத்தின் ஒளியை அவர்கள் மீது வீசப்பண்ண கர்த்தர் உம்முடைய பேரருளை பொழிந்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்றோம். இந்த ஆராதனையின் தொடக்கம் முதல் நிறைவு மட்டும் உம்முடைய இறை அன்பை நாங்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக தூய ஆவியானவர் எங்களுக்கு அருள்புரி அருள் புரிவராக. ஆண்டவரே, எங்களை சிந்தனைகளை ஒன்றுபடுத்த கர்த்தர் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கின்றோம் அன்பின் தந்தையே, ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்தவ ஆராதனை கீதங்கள் நானூற்று பனிரெண்டு, கீதங்களும் கீர்த்தனைகளும் இருபத்தி எட்டு பாடும். கிறிஸ்தவ ஆராதனை கீதங்கள் நானூற்று பனிரெண்டு, கீதங்களும் கீர்த்தனைகளும் இருபத்தி எட்டு.
வல்ல கர்த்தாவினுடைய தூய ஆட்டுக்குட்டியே, நீரே என்றும் என்னுடைய ஞானமணவாளனே. உம்மை தேடி உம்மை தேடி தரிசிக்கவே வந்தேன். என் பிரார்த்தனையை கேளும் அத்தியந்த பணிவாய் என்றும் என்னை ஏற்றுக்கொள்ளும் உம்முடைய பிள்ளையாய் உம்மை தேடி உம்மை தேடி தரிசிக்கவே வந்தேன். ஆமென்.
ஜெபம் பண்ண கடவோம். பரமண்டலங்களில் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ஆமென். எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வவல்லமுள்ள தேவனை நாங்கள் தேவனிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருளும். நமது இரட்சகராகிய கிறிஸ்து திருவுளம் பற்றிய சொல்லிய வார்த்தைகளாவன: நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலேயும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளில் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார்.
கர்த்தாவே, இரக்கமாயிரும். உமதெல்லாவற்றையும் எங்கள் பரலோகத்தில் வேண்டிக் கொள்கிறோம்.
ஜெபம் செய்வோம். கின்குவா கெசிமா ஞாயிறு லெந்தெனும் நாட்களில் முன்வரும் முதலாம் ஞாயிறு லெந்து மீட்பின் காலம். இரக்கம் நிறைந்த பிதாவே, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என விரும்புகிறவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். லெந்தென்னும் இந்த தபசு நாட்களிலே நாங்கள் கேட்கின்ற திருவார்த்தைகள் வழியாக எங்கள் பாவங்களை உணர்த்தி அருளும். எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து மனம் வருந்தவும் மனம் திரும்பவும் உம்மோடு மனம் பொருந்தவும் உதவி புரியும். நாங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்து எங்களுடைய கனி நிறைந்த வாழ்வின் மூலமாக உம்மை மகிமைப்படுத்த கிருபை செய்தருளும். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம்.
உட்காருங்கள், வேத பகுதியை வாசிக்க கேட்போம்.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நிருபவாக்கியம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை அடங்கியிருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை கேளுங்கள். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை. ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனை நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே. தேவன் அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளைச் செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். சண்டைக்காரராயிருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்துமாவுக்கும் உபத்திரவமும் வியாகுலமும் உண்டாகும். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். தேவனிடத்தில் பட்சபாதமில்லை. எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள். வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நிருபவாக்கியம் வாசித்து முடியும்.
சுவிசேஷ வாக்கியத்திற்காக யாவரும் எழுந்திருப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரைக்கும் அடங்கி இருக்கிறது.
தேவனுக்கே மகிமை
யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் முதல். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலினருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது என்பது.
கிறிஸ்துவுக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
வானத்தையும் பூமியையோ
காணப்படகாப்படமான எல்லாவற்றையும் சர்வபிதாவாகிய ஒரே விசுவாசிக்கிறேன்.
எல்லாவற்றையும் படைத்தவராயிருக்கிற சர்வ பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன்.
ஒரே குமாரமாய் குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன்.
அவருடைய ஒரே குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் சகலமும் உண்டாக்குகிறே.
உண்டாகும் முன்னே பிதாவால் ஜெனிக்கப்பட்டவர், தேவனுக்கு தேவனானவர், ஜோதிய ஜோதியானவர், நீதிக்கு நீதியானவர், பிதாவினால் ஜெனிக்கப்பட்டவர், பிதாவினால் ஜெனிக்கப்பட்டவர், சகலத்தை உண்டாக்கினவர், நமக்காகவும் நமக்குண்டாகவும் பலமிக்கிறேங்கே பரிசாயாலே கண்ணெடுத்து மனுஷனானார்.
பிதாவால் ஜெனிக்கப்பட்டவர், தேவனுக்கு தேவனானவர், ஜோதியின் ஜோதியானவர், நீதியின் நீதியானவர், பிதாவால் ஜெனிக்கப்பட்டவர், பிதாவின் ஜெனிக்கப்பட்டவர், சகலத்தை உண்டாக்கினவர்.
சிலுவையில் பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கியப்படி இருந்தார். பரலோகமிறங்கி பிதாவின் வீற்றிருக்கிறார். நியாயந்தீர்க்க மறுபட்டும் வருவார். ராஜ்யம் முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனுக்குமாய் பிதாவுக்குமாரண்டு பரமோதரமாய் பிதாவுக்குமார்ந்த துரிதத்துக்கிறதுமாய் திரிகச மூலமாக மனுஷனுமாயிருக்கிற பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறேன். ஒரே பொதுவான அப்பல் திருச்சபை, என்று விசுவாசிக்கிறேன். காலாமளிக்கப்பட்ட அவரை நான் சார்க்கிறேன். மருத்துவர்களுக்கும் மறுவீழ்ச்சி என்று காத்திருக்கிறேன். ஆமென்.
தயவுசெய்து நாளுக்குரிய சத்தியவசன தலைப்பு லெந்து மீட்பின் காலம். ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். நான் சொல்ல பின் சொல்ல கேட்டுக்கொள்கிறேன். லெந்து மீட்பின் காலம்.
என்று மீட்பின் காலம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல
உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து
வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
அறிவிப்புகள். காலை ஒன்பது மணிக்கு ஞாயிறு பள்ளி வகுப்புகள் நடைபெறும். காலை பதினோரு மணிக்கு வாலிப ஆண்கள் மற்றும் வாலிப பெண்கள் கூடுகைகள் தனித்தனியே நடைபெறும். அன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு பெண்கள் ஐக்கிய சங்க கூட்டம், மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆண்கள் ஐக்கிய சங்க கூட்டம் நடைபெறும். வருகின்ற நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒன்று ஒரு மணி வரை பெண்கள் உபவாச ஜெபம் நடைபெறும். மாலை ஆறு முப்பது மணிக்கு சுகமளிக்கும் ஆராதனை நடைபெறும். வருகின்ற நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை லோக்கல் ஹாலிடே ஆனதுனால் அந்த ஞாயிறு பள்ளி சார்பாக ஒரு நாள் மிஷினரி ப பணியிட பயணமாக டிஜி ராக்லன் ராக்லண்ட் அவர்கள் பணி செய்த சிவகாசி பகுதிக்கு செல்ல ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. பதிவு கட்டணம் ரூபாய் ஐநூறு. ஞாயிறு பள்ளி பிள்ளைகளை பெற்றோர்கள் அனுப்பி வைக்கும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வருகின்ற ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு ஆறு மணிக்கு சாம்பட் புதன், எனவே அன்று தேவ கோபாக்கினை குரல் ஆராதனை அன்று காலை ஆறு மணிக்கு நடைபெறும். அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு பரிசுத்த திருவிருந்து ஆராதனை நடைபெறும். நான் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அந்த ஞாயிறு பள்ளி பிள்ளைகளுக்கு இந்த ஒரு நாள் பயணமாக செல்கின்றவர்களே காலை மற்றும் மதிய உணவு பெற்றோர்கள் கொடுத்து விடும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். லெந்து கால சுய விருப்பு உண்டியல் உங்களுடைய இல்லங்களிலே கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சுய விருப்ப உண்டியலை நீங்கள் உங்களை ஒரித்து அதிலே காணிக்கைகளை படைத்து இறையாசி பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். லெந்து காலம் முழுவதும் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை தினமும் காலை ஆறு மணிக்கு பரிசுத்த திருவிருந்து ஆராதனை நம்முடைய ஆலயத்திலே நடைபெறும். இந்த திருவிருந்து ஆராதனையிலே நீங்கள் உற்சாகமாய் பங்கு பெறும்படியாக உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆறாம் தேதி வியாழக்கிழமை முதல் ஒவ்வொரு வாரமும் திங்கள் முதல் வியாழன் வரை இரவு எட்டு மணிக்கு இரவு ஜெபம் காம்ப்ளின் சர்வீஸ் நடைபெறும். அதிலே ஆத்மநேசரின் அங்க மகத்துவம் வாசித்து தியானிக்கப்படும். லெந்து காலம் முழுவதும் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஆலயத்திலே மணி அடிக்கப்படும். நீங்கள் இருக்கின்ற இடங்களிலே நீங்கள் ஜெபிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாலை இரவு எட்டு மணிக்கு நடை